நாகப்பட்டினம் அங்கே இங்கன்னு படிச்சுட்டு சென்னை வந்து இங்கே வந்து கிராஜுவேஷன் பண்ணி, அதுக்கப்புறமா டெல்லியில் போய் வேலை பார்த்து, அதுக்கப்புறமா வந்து யூஎஸ் எல்லாம் போய் கஸ்டமரோடலாம் இருந்து அங்கெல்லாம் வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். ஒரு 4 வருஷம் முன்னாடி வந்து இங்கே ஒரு தொழில்துறை நிறுவனம், ஒரு ஐடி ஸ்பேஸ் ஒன்று இங்கே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல கோவிட் டைமில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு எங்களுக்கு தானாக சேர்ந்த கூட்டம்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு 5 பேர் பெண்கள் நாங்கள், நான், ஜெஸ்ஸி, ஜமுனா, அலிஷியா, பிரின்சி, நித்யா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சது தான் இந்த கம்பெனி. இப்போ ஒரு 500 பேர் இருக்கோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஒரு MOU sign பண்ணி போன 7ஆம் தேதி போய் மதுரையில் போய் நாங்கள் கையெழுத்து போட்ட அளவுக்கு நாங்கள் வளர்ந்தோம் அப்படின்னா, இது இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் நம்மளுடைய பாரம்பரியத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் பெண்களை ஊக்குவிக்கும் ஒரு திறனுக்கும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு எனக்கு தோணுது.
நீங்க ஏன் மதுரையை தேர்வு பண்ணீங்க?
மதுரையில் பார்த்தீங்கன்னா பேர்லயே ஏஐ இருக்குது, அங்கே ஓடுற வைகையில் 2 ஏஐ இருக்குது, மல்லிகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ இருக்கு, அங்கே சுடுற இட்லியில தோசையில வடையில கூட ஏஐ இருக்கு.
ஆனா இப்படி ஒரு பதில நான் மட்டும் இல்ல, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
இல்ல, அது இது வந்து நான் சும்மா தமாஷா ஒரு சிரிப்பு இருக்கட்டுமேன்னு சொன்னேன். நல்ல பள்ளிக்கூடங்கள், நல்ல கல்லூரிகள், நல்ல மாணவர்கள், நல்ல திறனாளிகள் அங்க இருக்கும்போது அங்க போறதுல ஒன்றும் தப்பே இல்லை. That's why we have chosen Madurai. Thank யூங்க, thank you for this opportunity. Thank you.
அனைவருக்கும்.